ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து இரண்டாம் பருவம் தமிழ் புக்லேருந்து ஒன் வேர்டு மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஔவையார் இயற்றிய வேறு நூல்கள்? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி. இது நாலுமே ஔவையார் இயற்றிய நூல்கள். மூதுரைனா என்ன அர்த்தம், என்ன தம் பொருள்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரைனா மூத்தோர் கூறும் அறிவுரை. மாணவர்கள் நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும்? மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால். இதற்கான பொருள் என்ன? சீர்தூக்கின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால். மக்கள் கவிஞர்னு சொல்றவங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர். காமராசரின் வேறு சிறப்பு பெயர்கள் என்னென்ன? ஃபர்ஸ்ட் பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர். இந்த சிறப்பு பெயர்களை உடையவர் யாரு? காமராசர். பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர் ஆகிய சிறப்பு பெயர்களை உடையவர் காமராசர். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் காமராசர். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவர் காமராசர். இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றியவர் காமராசர். இலவச கட்டாய கல்வி சட்டம்னா அது யார் இயற்றினது? காமராசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடுவண் அரசு காமராசருக்கு பாரத ரத்னா விருது விருது வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடுவண் அரசு காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது. காமராசர் பிறந்த ஜூலை பதினஞ் பதினைந்தாம் நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம் நம்ம. ஓகேவா? காமராஜர் பிறந்த நாளான ஜூலை பதினஞ்சு கல்வி வளர்ச்சி நாள், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், நூலகத்திலேயே படித்து உயர்நிலையை எட்டியவர்கள் அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர் மற்றும் காரல் மார்க்ஸ். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. இந்திய நூலகவியலின் தந்தை ரா அரங்கநாதன். நூலகவியலின் தந்தை, இந்திய நூலகவியலின் தந்தை யாரு? ரா அரங்கநாதன். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை நாம் ஆசிரியர் நாளாக கொண்டாடுறோம். ஓகேவா? ஆசிரியர் தினம்ன்றது டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் செப்டம்பர் ஐந்து. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் நாள். ஓகேவா? அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் நாள். விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள். விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் நாள். ஆச்சாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆச்சாரக்கோவையின் ஆசிரியர் யாரு? பெருவாயின் முள்ளியார். ஆச்சாரக்கோவைக்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். ஆச்சாரக்கோவைனா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். நூறு வெண்பாக்களை உடையது ஆச்சாரக்கோவை. ஆச்சாரக்கோவையில் நூறு வெண்பாக்கள் உடையது ஆச்சாரக்கோவை.
ஒப்புரவு என்பதன் பொருள் எல்லாரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவுனா எல்லாரையும் சமமாக பேணுதல். நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். பண் பண் என்பது இசை. பண்ணோடு பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இசையோடு கூடிய பாட்டு, பண் இசை. இலைத்து, இலைத்துனா பதித்து. ஓகேவா? இலைத்துனா பதித்து. முத்தேன் கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன், இந்த மூணு தான் முத்தேன். முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். நாட்டுப்புற பாடல் வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. நாட்டுப்புற பாடல்ன்றது வாய்மொழி இலக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதில் எதெல்லாம் வரும்னா ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு ஆகிய தொழில் பாட பாடல்களும் விளையாட்டு பாடல்கள் மற்றும் தாலாட்டு பாடல்களும் அடங்கும். நாட்டுப்புற பாட்டில் எது எது வரும்? ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டுன்ற தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள் மற்றும் தாலாட்டு பாடல்களும் நாட்டுப்புற பாடல்களில் வரும். நாட்டுப்புற பாடல்கள்ன்றது வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் என்பதன் பொருள் நாக்கு. தாள்னா நாக்கு. அதனாலதான் தாள் பிளஸ் ஆட்டு தாலாட்டு, குழந்தைகள் பாடல் தாலாட்டு. ஓகேவா? அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. போகி பண்டிகையை அந்த காலத்துல நம்ம மக்கள் இந்திர விழாவாக கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. மாடு என்பதன் பொருள் செல்வம் என்பதாகும். மாடு என்பதன் பொருள் செல்வம். மஞ்சு விரட்டு இதோட வேறு பெயர்கள் என்னென்னா மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் முப்பத்தி ஒன்னை கூட்டிக் கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடணும்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா அதோட முப்பத்தி ஒன்னை ஆட் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தைந்து. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் நன்னூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூல் நூற்பா. ஓகேவா? அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநில மாநிலத்துல அதை மகர சங்கராந்தின்னு சொல்றோம். அறுவடை திருநாளை எப்படி சொல்றோம்? மகர சங்கராந்தின்னு. எங்கெங்க? ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசத்துல அதை மகர சங்கராந்தினும், பஞ்சாப்ல லோரினும், குஜராத் ராஜஸ்தான்ல உத்தராயன்னும் கொண்டாடுறாங்க. ஓகேவா? அறுவடை திருநாள்ல குஜராத்ல ராஜஸ்தான்ல உத்தராயன், பஞ்சாப்ல லோரி, நெக்ஸ்ட் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசங்கள்ல மகர சங்கராந்தின்னு சொல்றாங்க. ஓகேவா? மற்போரில் சிறந்த பல்லவ மன்னனான நரசிம்மவர்மனுக்கு மாமல்லன் என்ற பெயருண்டு. மாமல்லன், மாமல்லன்னா நரசிம்மவர்மன், அவர் பல்லவ மன்னன், மற்போரில் சிறந்தவர். நெக்ஸ்ட், ஒரே பாறையில் செதுக்கிய கோவில் ரத கோவில். ஒரே பாறையில் செதுக்கிய கோவில் ரத கோவில். ரதம்னா தேர். அந்த கோவில் பார்த்தீங்கன்னா தேர் மாதிரி அமைப்புடையது, அதனால அதுக்கு பேரு ரத கோவில். ஐந்து ரதங்கள் உள்ளதால் மாமல்லபுரத்திற்கு பஞ்சபாண்டவர் ரதம் என்று பெயர்.
மாமல்லபுரத்து சிற்பக்கலையின் உச்சம் அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் தபசுனா அதை வந்து புடைப்பு சிற்பம்னு சொல்லுவாங்க. ஒரே பாறையில மனிதர்கள், விலங்குகள் எல்லாமே செதுக்கியிருப்பாங்க. அதுதான் அர்ஜுனன் தபசு, சிற்பக்கலையின் உச்சம்னு சொல்றோம். சிற்பக்கலை வடிவங்கள் நான்கு வகை: குடைவரை கோயில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள் மற்றும் புடைப்பு சிற்பங்கள். இவை நான்கும் அமைந்த ஒரே இடம்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம். எக்களிப்பு என்பதன் பொருள் பெருமகிழ்ச்சி. எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி. மல்லெடுத்த என்பதன் பொருள் வலிமை பெற்ற. மல்லெடுத்த வலிமை பெற்ற. தமிழ்நாட்டின் திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்ட பெற்றவர் முடியரசன். அவருடைய இயற்பெயர் துரைராசு. துரைராசு அது இயற்பெயர். தமிழ்நாட்டின் வானம்பாடின்றது முடியரசன், அவருடைய இயற்பெயர் துரைராசு. அவர் இயற்றிய வேறு நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. சமர், சமர் என்பதன் பொருள் போர். களம், களம்னா கப்பல். கழனினா வயல். ஓகேவா? களம்னா கப்பல், கழனினா வயல். துறைமுக நகரங்கள் பட்டினம் பாக்கம் என குறிக்கப்பட்டது. அந்த காலத்துல துறைமுக நகரங்களை பட்டினம் பாக்கம், இப்போவும் அப்படிதான் இருக்கு. பூம்புகாரின் தமிழ் பூம்புகார் தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது. அப்போ தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் ஆறு பொருள் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல. தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. ஓகேவா? நெக்ஸ்ட், சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு இறக்குமதி செய்யப்பட்டது. சீனத்தை சீனாலேருந்து கற்பூரம், கண்ணாடி, பட்டு மூணு இறக்குமதி செஞ்சுருக்கோம். வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்ததை எந்த திருக்குறள் மூலம் அறியலாம் அப்படின்னு கேட்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். இந்த திருக்குறள் மூலம் வணிகர்களோட நேர்மையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நற்றிணை. பாலோடு வந்து கூழோடு பெயரும். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் அகநானூறு. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர்னு வணிகர்களை பாராட்டிய பாராட்டின நூல் வந்து பட்டினப்பாலை. ஓகேவா? நடுவு நின்ற நன்னெஞ்சினோன்ற வரிகள் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. மீனவர்களுக்கு மேகம் குடை போன்றது. மீனவர்களுக்கு மேகம் குடை போன்றது. அ, இ, உ இந்த மூன்றும் தான் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் என்பவை அப்படின்னு கேட்டாங்கன்னா அ, இ, உ. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ பயன்படுத்தப்பட்டது. எடுத்துக்காட்டு உது, உவன். மொழியின் முதலில் வரும் வினா எழுத்து ஏ, யா, எங்கு, யாருக்கு. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா வினா எழுத்து ஏ, ஏன், நீதானே. Thank you friends.